வெல்லட்டும் வெல்லட்டும் கம்யூனிஸ்ட் கட்சி பொதுக்கூட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். வாழ்த்துகிறோம் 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 வாழ்த்துகிறோம். V C K கட்சி தலைவர், V C K கட்சி தலைவர் வெற்றி பெற வாழ்த்துகிறோம், வெற்றி பெற வாழ்த்துகிறோம். கம்யூனிஸ்ட் கட்சி வாழ்த்துகிறோம். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். சிவப்பின் நீளத்தின், சிவப்பின் நீளத்தின் ஒற்றுமை வெல்லட்டும், ஒற்றுமை வெல்லட்டும். வீழட்டும் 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 வீழட்டும். சனாதனம் வீழட்டும். உயரட்டும் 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 உயரட்டும். சமத்துவம் உயரட்டும். வாழ்த்துகிறோம் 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 வாழ்த்துகிறோம். கம்யூனிஸ்ட் கட்சி வாழ்த்துகிறோம், கம்யூனிஸ்ட் கட்சி வாழ்த்துகிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெற வாழ்த்துகிறோம். செங்கொடி வாழ்த்துகிறோம். தோழர்களே, பல்வேறு வேலை நேரங்களுக்கு மத்தியிலே கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களை சந்திக்க, தொழிலாளருடைய தோழர்களை சந்திக்க நான் உங்களோடு கிளம்பியிருக்கிறேன். எப்போதும் உங்களோடு செங்கொடியோடு தன்னுடைய கட்சி கொடியிலே நீலத்தையும் செங்கொடியும் ஏந்தி இருக்கக்கூடிய மார்க்சியத்தையும் அம்பேத்கரியத்தையும் உயர்த்தி பிடிக்கக்கூடிய எங்கள் அன்பிற்கும் மரியாதைக்குரிய தோழர், இறுதியாக நம் கரங்களை பலப்படுத்த தோழர் எஸ் கேவோடு இன்றைக்கு மேடையை பகிர்ந்து கொள்ள இங்கே வந்திருக்கிறார். நாம் அத்தனை பேரும் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நம் கரவொலி மூலமாக அத்தனை பேரும் அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தயவு கூர்ந்து தோழர்கள் வந்து கொஞ்சம் கட்சி தோழர்கள் கொஞ்சம் தயவு கூர்ந்து மேடையிலிருந்து இந்த கட்சி தோழர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். தயவு கூர்ந்து மேடையிலிருந்து கட்சி தோழர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து அப்படியே கொஞ்சம் கீழே அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தோழர்களே உட்காருங்க. உழைக்கும் மக்களுக்கான மக்கள் சாசனத்தை நமது அன்பிற்குரிய மதிப்பிற்குரிய விடுதலை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு தோழர் எஸ் கேவிடமிருந்து வெளியிடுவார் என்பதை மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அவரோடு நமது தலைவர் ஏ எஸ் கே அவர்களும், கோவிந்தராஜ் அவர்களும், ஜானகிராமன் தோழர் அவர்களும், பேரறிவாளன் அவர்களும், இங்கே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியின் நிர்வாகிகள் அவர்களும், நம்மோடு எப்போது நமது களத்தை வலுப்படுத்தக்கூடிய தோழர் பாரிவேந்தன் அவர்களும் இங்கே களத்திலே நிற்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இந்த தோழர் மேடையில தோழர் ஏஎஸ்கே தோழர், ஜானகிராமன் தோழர், கோவிந்தா தோழர் முன்னரிசையில உட்காருங்க. பேரறிவாளன் தோழர், கட்சி நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள் மட்டும் முன்னரிக்கையில உட்காருங்க. அன்பு அம்பத்தூர் பகுதியில் அப்புலவன் அவர்கள் தொகுதி செயலாளர்கள் அவருக்கு சால்வை அளிக்கிறார். மாவட்ட செயலாளர் பி எஸ் குமாரன் அவர்களும் அவருடன் இருக்கிறார். தோழர் இப்ராஹிம் மாவட்ட செய்தி தொடர்பாளர் குமரன் அவர்கள் அவர்கள் சால்வை அளிக்கிறார். தோழர் தோழர் முடிச்ச பிறகு போடுங்க, வேண்டுகோள் வைக்கிறோம். இதுக்கே டைம் ஆயிடும். அவர் இரவு நேரம் ஒரு நேரத்தை தாண்டி வந்திருக்கார் தோழர். அவருக்கு ஒத்துழைப்பு கொடுங்க கட்சி நிர்வாகிகள். தயவு செய்து முடிச்ச பிறகு சால்வை போடுங்க. தோழர் இங்க மேடையில பேசணும், ஒத்துழைப்பு தாங்க. தோழர்களே, இந்த கூட்டத்தினுடைய இறுதியாக கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுக்கூட்டத்திற்கு மக்கள் போராட்டங்களால் தமிழ்நாட்டை மாற்றி அமைப்போம். அதானி அம்பானி ராஜ்யத்துக்கு எதிராக மக்கள் விரோத மதவெறி பாசிச கார்ப்பரேட் பாஜக அரசு தோற்கடிக்கப்பட, ஜனநாயகம், சமத்துவம், சமூக நீதி, இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட பகத்சிங் மார்க்சியர் போன்ற நினைவு நாளில் இறுதியாக அன்பிற்குரிய தோழர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இறுதியாக உரையாற்றுவார் என்பதை.